Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா குரூப்ஸில் சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக வந்து உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டத்தை தெரிந்து கொள்வார்கள். மற்றும் பார்த்தீங்கன்னா முழு வீடியோ, ஃபுல் வீடியோ வந்து நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்து தான் உங்களுக்கு வந்து அந்த சட்ட கருத்து வந்து புரிய வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி வந்து இறந்த பிறகு அவருடைய சொத்து வந்து யாருக்கு வந்து போய் சேரும், பாத்தியப்படும் அப்படிங்கிறது தான். நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா மனைவியின் மரணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவரின் சொத்து வந்து உரிமையானது யாருக்கு என்பது அவர் உயில் விட்டு சென்றாரா, சொத்தின் தன்மை பொறுத்தது, சட்டப்பூர்வ வாரிசுகள் இருக்கிறார்களா என்ற பல்வேறு காரணிகளை பொறுத்தது ஆகும். என்ன இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு தனி நபரின் மதத்தின் அடிப்படையிலும் மேலும் தனிப்பட்ட சட்ட ரீதியான உரிமைகளை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. மனைவி வந்து இந்துவா, கிறிஸ்துவா, முஸ்லீமா, சீக்கியரா, ஜெயினா அல்லது பௌத்த மதத்தை சார்ந்தவரா என்ன இருந்தால் சமயங்களின் அடிப்படையில் வாரிசு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை கருத்தில் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா மனைவி இறந்த பிறகு அந்த சொத்து வந்து யாருக்கு சொந்தம் என்பது அறிய முடியும் நம்ம. இதில் வந்து நிறைய உரிமையியல் சட்ட சிக்கலும் இருக்கிறது. அந்த சொத்துக்களின் பார்த்திங்கன்னா தன்மையை பொறுத்து அதுவும் மாறுபடும். இந்த சொத்து மனைவிக்கு எப்படி வந்தது, பரம்பரை சொத்தா அல்லது மனைவியே வந்து சுயமாக சம்பாதித்த சொத்துக்களா என்பதையும் வந்து கவனிக்க வேண்டியது முக்கியமான ஒரு காரணி. முக்கியமாக மனைவி இறப்பதற்கு முன்பு உயில் எழுதி வைத்து இருந்தால் என்ன செய்ய வேண்டும், உயில் எழுதி வைக்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்கும் என்பதை வந்து தெரிந்து கொள்வோம். மனைவி வந்து இறந்த பிறகு அந்த சொத்து யாருக்கு சொந்தம்? இதில் வந்து வந்து மனைவி உயில் எழுதி வைக்கவில்லை என்றால், உயில் எழுதாமல் மனைவி இறந்துவிட்டால் இந்து வாரிசு சட்டம், அதாவது இந்தியன் சக்சஷன் ஆக்ட் 1956 படி பார்த்தீங்கன்னா வாரிசுரிமை விதிகளின் அடிப்படையில் அவரது சொத்து அவரது சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இது போலவே வந்து வேறு மதத்தவர்கள் இந்திய வாரிசுரிமை சட்டப்படி மனைவியின் சொத்து அவரது சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது என சட்டத்தில் வந்து வரையறுக்கப்பட்டுள்ளபடி, சட்டப்பூர்வ வாரிசுகளில் பொதுவாக கணவர், குழந்தை மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களும் உள்ளனர். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, மனைவி உயிலை வந்து விட்டிருந்தால், மனைவி இறப்பதற்கு முன்பு ஒரு உயிலை எழுதி வைத்து இருந்தால் அவரது சொத்தின் உரிமையானது இந்திய வாரிசு சட்டம் 1925இன் விதிகளின்படி சொத்து சட்டப்படி யாருக்கு என்பது தீர்மானிக்கப்படுகிறது. சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ள தேவைகளின்படி உயில் செயல்படுத்தப்பட்டு சான்றளிக்கப்படும். மனைவி வந்து முஸ்லீமாக, அதாவது இஸ்லாமியராக இருந்தால் என்ன அப்படின்னா, மனைவி முஸ்லீமாக ஒரு முஸ்லீம் பெண்களுக்கான சொத்து வாரிசு என்பது முஸ்லீம் தனிப்பட்ட சட்டங்களால் நிர்வகிக்கப்படுகிறது. முகமதன் லான்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய சட்டம் அது. இந்த சட்டங்களின் பிரிவுகள் மற்றும் தனி நபர்களின் பின்பற்றும் சமயங்களின் அடிப்படையில் ஒருவருடைய இறப்புக்கு பின் அவரது சொத்துக்கள் யாருக்கு என்பது வேறுபடுகிறது. இது போன்ற வழக்கில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் இஸ்லாமிய சட்டத்தை புரிந்து கொள்ள இஸ்லாமிய சட்ட நிபுணர்களை வந்து நீங்கள் கலந்து ஆலோசிப்பது முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். மனைவி வந்து கிறிஸ்தவராக இருந்தால் கிறிஸ்தவர்களுக்கு இந்திய வாரிசு சட்டம் 1925 இறந்த பிறகு சொத்து பகிர்வை நிர்வகிக்கிறது. உயில் இல்லாமல் மனைவி இறந்தால் சட்டத்தின் விதிகளின்படி அவரது சொத்து அவரது சட்டப்பூர்வ வாரிசுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். சொத்தின் மதிப்பு மற்றும் இருப்பிடம் மற்றும் தனிநபருக்கு பொருந்தும் குறிப்பிட்ட சட்டங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பும் இந்த சட்டத்தின் மாறுபடலாம் என்பதையும் கவனிக்க கொள்ள வேண்டும். பொருந்தக்கூடிய சட்ட விதிகளை முழுமையாக புரிந்து கொள்ளவும் குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா துல்லியமான ஆலோசனையை பெறவும் வந்து குடும்பம் மற்றும் பரம்பரை சட்டங்களில் நன்கு அறிந்த ஒரு வழக்கறிஞரை வந்து நீங்கள் கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா, உயில் எழுதி வைத்திருந்தால் உயிலின்படி யார் யாருக்கு சொத்து சொந்தமாகும் எழுதி வைத்திருந்தாலோ, எந்தெந்த சொத்து பற்றி எழுதி வைத்திருந்தாலோ அது வந்து அவர்களுக்கு அந்தந்த சொத்து வந்து சேரும். அப்படி என்ன ஒரு இதுவும் எழுதவில்லை அப்படிங்கும்போது அவங்கவுங்க சமயப்படி அந்த சட்டப்படி செல்லும். முக்கியமாக இந்திய வாரிசுரிமை சட்டம், இந்திய வாரிசுரிமை சட்டப்படி அவருடைய கணவர் இருந்தால் கணவர், மனைவியின் குழந்தைகள், அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவருடைய தாய் தந்தையர் இருந்தால் தாய் தந்தையர்கள் வருவார்கள். இது உயில் எழுதி வைக்காத பட்சத்தில் சொத்து வந்து இந்த மாதிரியாக வந்து அவர்களுக்கு பிரித்து வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கிறோம், சொல்லிக்கிறோம். அதாவது மனைவி வந்து இறந்த பிற்பாடு உயில் எழுதவில்லை அப்படிங்கும்போது இந்திய வாரிசுரிமை சட்டப்படி, இந்தியன் சக்சஷன் ஆக்ட் படி குழந்தைகள், கணவர், இறந்தவர் உடைய அந்த பெண் மனைவியுடைய தாய் தந்தையர் இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த சொத்து வந்து பகிர்ந்தளிக்கப்படும். இதுதான் வந்து இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் வந்து கூறப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்பதால் வந்து நம்ம இதை பதிவு செய்கிறோம் நம்மளுடைய காணொலியில். நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்வீர்கள். சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.